முடி கருப்பாக இருக்குதுல்ல எனக்கு. ஆ அப்படியா? நானா அது எனக்கும் இருக்குது, அது தெரியல அந்த அளவுக்கு. அதிகமாக இல்லை, இருக்குது. கவாஸ்கருக்கு மாரி இல்லை, அவனுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். வயசு ஆகிடுச்சுன்னா அப்படி தான் இருக்கும், அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? வயசு ஆகிடுச்சுல்ல, வயசு ஆயிடுச்சு, எல்லாம் நம்மளாம் எக்ஸ்பைரி ஆக போகிறோம். என்ன தமிழ் பேசுங்க? இல்லை இல்லை இல்லை, தமிழ்னா இப்போ ஃப்ரெண்டு அனுப்புகிறாங்கல்ல, அந்த மாரி அனுப்புனா போதும். இப்படி அனுப்ப தேவையில்ல. இப்போ நானும் அனுப்புகிறான்ல அதுமாரி அப்படி அனுப்புனா போதும். அது வேறு யாருக்கு ஃப்ரம்னு சொல்லிட்டு போட்டிருந்தீங்களே, அந்தமாரி கேட்க வேண்டாம். எங்கேருந்து இப்படி தான் ப்ளஸ் டூ கம்ப்ளீட். உனக்கா? எனக்கு வேறு அடிக்கடி வந்து படிக்கிற மாரி தான் கனவு வருது வேறு. சத்தியமாலுமே அடிக்கடி மாதத்துக்கு ஒரு ரெண்டு டைம் ஆச்சும் மூணு டைம் ஆச்சும் வந்துடும். படிக்கிற மாரி, நான் இந்த மரத்துக்கடியில் உட்காந்து எழுதுகிற மாரி. தெரியலையே, திரும்பி படிப்பு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா படிக்கலாம் அப்படிங்கிற மாரி. படிக்கிற மாரி மரத்துக்கடியில் நம்ம பசங்கள்லாம் உட்காந்து எழுதுகிற மாரி, ஜாலியாக கிண்டல் அடிக்கிற மாரி, அந்த மாரி கனவுலாம் வருது. அது ஒரு தனி உலகம். எனக்கு தமிழ் பேச தெரியும், டைப்பிங் பண்ண வராது.
அப்போ படிச்சிக்கல. ம். ஓரளவுக்கு இப்படியே அனுப்புங்க சாலினி. இப்படி இப்போ எழுதுகிற மாதிரி அனுப்புங்க. இது கரெக்டாக தான் இருக்குது. ரொம்ப லைவில் படிங்க, அது ட்ரீம்ஸ். <laughs> Okay okay. அந்த ஸ்கூல் லைஃபு நல்லா இருந்துச்சு, பெஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னும் மறக்க முடியாத நினைவுகள், மறக்க முடியாத சில விஷயங்கள்லாம் அப்போவே ஓடிக்கிட்டே இருக்கும். மோஸ்ட்லி எக்ஸாம் எழுதுகிற மாரி தான். எக்ஸாம் எழுதுற லைனாக லைனாக உட்காந்துட்டு எக்ஸாம் எழுதுகிற மாரி தான் நான் மோஸ்ட்லி கனவு வரும். அது பன்னீர்செல்வம் சார் இருக்கிற மாரி, நம்மளாம் எழுதுகிற மாரி, எழுதிட்டு போய் காட்டுற மாரி, அவர் திட்டுற மாரி, ரைட் போடுற மாரி, அது அந்தமாரி அந்த மரத்துக்கடியில் உட்காந்து எழுதுறது, அந்த அந்த வராண்டாவில் உட்காந்து எக்ஸாம் எழுதுறது. ஆமாம், சொர்க்கம். உண்மை அதுதான். அதெல்லாம் நெ நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த ஒரு லைஃப்லாம் விட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு. அது அந்த லைஃப்பை விட்டுட்டு இருபது வருஷம் வந்துட்டோம், தாண்டிட்டோம். அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கனவை கண்டுட்டு ரொம்ப கஷ்டப்படுவேன் நான். ச்சே, என்னடா இப்படிங்கிறதுக்குள்ளே அது போயிடுச்சே அப்படிங்கிற மாரி. ஒரு சொடக்கு போகிறதுக்குள்ளே போயிடும்.